Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான Chilli Prawns Recipe தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம். ப்ரான்ஸ் இன்னைக்கு நம்ம ஒரு 400 கிராம் எடுத்திருக்கோம். எனது மீடியம் சைஸ் ப்ரான் தான், கொஞ்சம் குட்டியான ப்ரான்ஸ் தான் இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ப்ரான்ஸ்க்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனை விட கூட கொஞ்சமாக, ஒரு சிட்டிகை விட கொஞ்சம் அதிகமாக நம்ம மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes வரைக்கும் அப்படியே மேரினேட் ஆகிறதுக்கு விட்டுறலாம். இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மேரினேட் ஆகட்டும். இப்போ பாருங்க, 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். இது டார்க் சோயா சாஸ் நான் எடுத்திருக்கேன். இதில் ஃப்ளேவரும் நல்லா வரும், கலரும் நம்மளுக்கு நல்லா வரும். இது கூடவே நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நம்மளோட அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக நம்ம சுகர் எடுத்திருக்கோம். இது கூடவே ஒரு முட்டையை ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முட்டை இது அந்த வெள்ளை பாட்டும் நம்ம எடுத்துக்கணும், எல்லோவும் எடுத்துக்கணும். இதில் இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு இதில் சேர்த்துக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம முட்டை எதுக்கு போட்டிருக்கோம்னா, எல்லா ட்ரை இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா கோட்டிங் பண்ணி கொடுக்கறதுக்காக இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்கோம். முட்டை போடுறதால அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டான வேலை செய்யும். அதுக்காக தான் இதில் நம்ம முட்டை சேர்க்கறது. இப்போ பாருங்க, இது ஃபுல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு 40 to 45 minutes வரைக்கும் மேரினேட் ஆகட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் மீடியம் ஹீட்டுக்கு வர வரைக்கும் சூடாகட்டும். இப்போ பாருங்க, நம்மளோட எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம்.
இப்போ பாருங்க, இது ஒன்று ஒன்றா நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இது 2 to 3 நிமிஷம் வரைக்கும் ஒரு சைடு நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை கிண்டணும். அது வரைக்கும் நம்ம இதில் கை வைக்க வேண்டாம். அதுவாகவே அந்த சூட்டில் கரெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்க, இது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். லைட்டாக இதை ஒரு டைம் நம்ம இப்படி கிண்டும் போது எல்லாமே அதை அப்படியே உருண்டுக்கிட்டு வந்துடும். ஏதாவது 1 2 அப்படி பெரண்டு வராமல் இருந்ததுன்னா அதை நீங்கள் சரி பண்ணி விடுங்க. இப்போ இது இந்த சைடும் ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா வெளியிலேருந்து நம்மளுக்கு கலர் மாறிடும், உள்ளேருந்து நம்மளுக்கு ப்ரான்ஸ் வெந்து வராது. அதனால வெளியிலேருந்தும் நம்மளுக்கு கிறிஸ்பியாக உள்ள நல்லா ஜூஸியாக எல்லா ப்ரான்ஸும் வெந்து வர்றதுக்கு ஒரு 3 நிமிஷம் நம்ம இந்தாண்ட பக்கமும் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது இந்த பக்கமும் 3 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளோடது கோல்டன் கலர்ல எப்படி கலர் மாறி வந்திருக்கு பாருங்க. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம எல்லா ப்ரான்ஸையும் எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம் வேற ஒரு பிளேட்ல. கோட்டிங்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி சூப்பராக கோட் பண்ணி ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணி அழகாக எடுத்துட்டோம். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுங்க. மறுபடியும் அதே இதுலேயே நம்ம இன்னும் ஒரு டைம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் மீதி இருக்கிறது எல்லாமே. கவனமாக ஃப்ளேமை மீடியமில் வச்சு செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டு இருக்கும் போதே பாதி வேகவே வேகாது, மீதி இருக்கிறது எல்லாமே தீய ஆரம்பிச்சிடும் நம்ம ஒன்று ஒன்றா இல்லை போடுறதுக்குள்ள. அதனால ஃப்ளேமை மீடியமில் வச்சு எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதையும் அதே மாதிரி ஒரு சைடு 2 நிமிஷம், இன்னொரு சைடு 3 நிமிஷம் வச்சு நல்லா கலர் மாதிரி கோல்டன் கலர்ல வரும்போது இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், 3 ஈடு நம்ம வறுத்து எடுத்தாச்சு.
இப்போ நம்ம வேற ஒரு பேனில் தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இதில் நிறையா சேர்க்க வேணாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ எண்ணெய் நம்மளுக்கு அதிகமாக வேண்டாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் மீடியம் ஹீட்டுக்கு வரும்போது நம்ம எல்லாமே ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நிறையா சூடாக வேணாம், கொஞ்சம் மீடியம் ஹீட்டுக்கு வரும்போது நம்ம போடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் பூண்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசா. இது ஒரு 20 பல்லு பூண்டு இருக்கும். பூண்டு எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த கார்லிக்கோட ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லை பிடிக்கலன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். இது ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தாளோட ஒரு 2 வெங்காயத்தை நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ஃப்ளேம் ஹையில் தான் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ இதில் ஃப்ளேவருக்கு ஒரு 3 காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மெலிசா கீறி வச்சிருக்க நடுவில் 2 பச்சை மிளகா, இதையும் நம்ம இதிலே சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு கேப்சிகம், ஒரு அரை வெங்காயம், இதையும் இப்படி கியூப் கியூபாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்து இதையும் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். இது கேப்சிகம் கொஞ்சம் பாதி வேக்காடு வேகணும், மீதி கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கிற வரைக்கும் நம்ம இதை சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட கேப்சிகம் பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கிரீன் சில்லி சாஸ் எடுத்திருக்கோம், ஹாஃப் ஸ்பூன் வெனிகர் எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் டார்க் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் கெச்சப். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம இதில் வறுத்து எடுத்து வச்சிருந்த நம்மளோட ப்ரான்ஸ் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், இப்போ நம்ம செஞ்சோம் இல்லையா அந்த ஸ்லரிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம். இதையும் தூவி நல்லா நம்ம பரட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பேலன்ஸ்க்கு வேணும்னா வேணா ஒரு ஸ்பூன் ஹனி நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அவ்வளோதான், அசத்தலான நம்மளோட ப்ரான்ஸ் சில்லி ட்ரை ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம Misha's Cooking Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.